முதுகு தண்டு வலியால ரொம்ப அவஸ்தைப்படுறீங்கன்னா 2 வாரம் தொடர்ந்து இதை நீங்க பயன்படுத்திட்டு வந்து பாருங்க. உண்மையிலே சொல்றேன், நல்ல பலன் தெரியும். இது வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரே இடத்துல அதிக நேரம் உட்காந்து வேலை பார்ப்பேன். என்னுடைய ஒர்க் வந்து அந்த மாதிரி. அதனால என்ன ஆச்சுன்னா, நல்ல முதுகுல வந்து பயங்கரமான எனக்கு ஒரு வலி வரும். முக்கியமா அந்த கழுத்துலயும் அதிகமான, அந்த பின் கழுத்துலயும் அதிகமான வலி இருக்கும். தொடர்ந்து இதை நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்தேன். நல்ல பலன் தெரிஞ்சது. அந்த வலி எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சது. இப்ப வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil Health and Beauty.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு சின்ன கிளாஸ்ல ஒரு 50 ml அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. அதுக்கு டபுளா ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பல்லு பூண்டா எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு அந்த பூண்டை வந்து நேரடியாவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த பூண்டை வந்து வெந்ததுக்கு அப்புறம் சாப்பிட பிடிக்காது அப்படின்னா பூண்டை வந்து நல்லா நச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கிடும். நீங்க வடிகட்டிட்டு கூட இந்த பாலை வந்து குடிக்கலாம். இப்ப இந்த 150 ml பால் வந்து நல்லா கொதிச்சு 100 ml Bala வந்து மாறி வரணும். தேவைப்பட்டா இதுல நீங்க ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்கும் போது ஒரு சுவையும் அதிகரிக்கும், அது மட்டும் இல்லாம பலன்களும் அதிகம். இப்ப இதை நான் வடிகட்டல. நீங்க பூண்டு நச்சு சேர்த்திருக்கீங்கன்னா வடிகட்டிக்கோங்க. இதுல வந்து மிதமான சூட்டுக்கு வந்த பிறகு நீங்க தேன் சேர்க்கலாம். இல்ல நல்லா சூடா இருக்கும்போது குடிக்கணும் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி, அதாவது இரவு சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கேப் விட்டுட்டு இந்த பாலை குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீயா இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்க படுக்க போகலாம். இந்த மாதிரி நீங்க ரெகுலரா பயன்படுத்தி வந்து பாருங்க. நான் அப்படிதான் பண்ணேன். உண்மையிலே சொல்றேன், அவ்வளோ அருமையான ரிசல்ட் கிடைச்சது. முக்கியமா இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கால் வலி ரொம்ப நேரம் தொடர்ந்து காலை வந்து கீழே தொங்க போட்டு உட்காந்து ஒர்க் பண்ணுவேன். அந்த கால் வலியிலுமே அந்த நரம்புகள்லாம் ஒரு மாதிரி ரத்தம் வந்து அடைச்ச மாதிரி இருக்கும். இதை நம்ம சாப்பிடும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரத்த குழாய்களையும் நல்லா விரிவடை செய்யும். இதனால வந்து அந்த பிளட் சர்க்குலேஷனும் நல்லா போகும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த கை கால் வலி பிரச்சனையும் சரியாகிடும், அந்த முதுகுத்தண்டு வலியும் சரியாகிடும், கழுத்து வலியும் சரியாகும். கூடவே நான் ஒரு சின்ன எக்ஸசைஸுமே ட்ரை பண்ணேன். என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கழுத்தை வந்து சுழற்சி பண்றது, அதாவது கீழே குனிஞ்சு அப்படியே ஃபுல்லா மேல அப்படியே பார்த்து அப்படியே ஒரு பக்கம் ஒரு ரவுண்டு வர்றது. அதே மாதிரி 5 தடவை பண்ணுவேன். மறுபடியும் ஆப்போசிட் எதிர்மறையா பண்ணுவேன். அதே மாதிரி பண்ணும்போது நல்ல பலன் தெரிஞ்சது. உண்மையிலே சொல்றேன், எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது யாரு வேணாலும் சாப்பிடலாம். நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு படுக்கிறது நல்ல பலன் தரும். ஸ்கின்னும் நல்லா க்ளோ ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.